ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் காயெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. சரி, எல்லாத்தையும் எடுத்து வைக்கும்போது அப்படியே உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் டெய்லி வீடியோ போடணும் எனக்கு ஆசை தான். பட் ஆனால் என்னோடய சூழ்நிலை இன்றைக்கி டெய்லி போட முடியல. என்னோடய பெரிய பொண்ணு தான் இந்த வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணி போடுறது, இதெல்லாம் அவங்க பொறுப்பில் தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா காயெல்லாம் வாங்கிட்டு வந்தது நான் வந்து புது காய் பழைய காய் எல்லாமே பிரித்து நான் வந்து பார்த்திங்கன்னா பழைய தக்காளியெல்லாம் இந்த மாதிரி கவரில் போட்டு மேலாப்பில் வச்சுருவேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு அதை காலி பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். மற்ற காய்களையும் அதே மாதிரி இந்த தடவை வெஜிடபிள் எல்லாமே காலியாகிருச்சு. பச்சை மிளகாய் தக்காளி மட்டும் தான் இருந்துச்சு வீட்டில். ஸோ அதனால் அவங்க வாங்கிட்டு வரவுமே அதை மட்டும் பிரித்து வச்சாச்சு. மற்ற காய்கள்லாம் உள்ள பெரிய ஸ்டோர் பாக்ஸில் போட்டாச்சு, ஃப்ரிட்ஜோட பாக்ஸில். மற்ற கருவேப்பிலை, மல்லி, புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் பிரித்து தக்காளியெல்லாம் வச்சாச்சு. சரி, இன்றைக்கி என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காய்கள்லாம் இருக்கல, அதனால் வெஜிடபிள் பிரியாணி போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நான் போய் குளிச்சுட்டு வரக்குள்ளேயும் என் பொண்ணுங்கள்லாம் சேர்ந்து ரெண்டு பேருமே சேர்ந்து கட் பண்ணி வச்சுட்டாங்க. எல்லாம் டர்னிக்காய், நியூ கலர், பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, அப்புறம் வந்து கொஞ்சம் மீன் மேக்கரை கழுவி வச்சுருக்கேன். இது எல்லாமே சேர்த்து இன்றைக்கி கொஞ்சம் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு அதை சால்னாவும் செய்வேன். வெஜிடபிள் சால்னாவும் அதுவும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அந்த ரெசிபி வேணும்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக வெஜிடபிள் சால்னா போடுறேன். இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கோம், அதே போல் நெய்யும் சேர்த்துக்கலாம். நெய்யை வந்து சரிசமமாக சேர்த்துக்கலாம். ஆயிலும் நெய்யும், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு கொஞ்சம் கசகசா சேர்த்து வதக்கிட்டு நம்மளுடைய சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்து வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் அதிலே ஒரு 4 சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்லா வதங்கி பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா பொடி வந்து சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டிலே அரைச்ச கரம் மசாலா, கறி மசாலா பொடி ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எல்லாம் மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புக்கு, நம்மளுடைய வறுவல் ஐட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா பொடி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ வந்து பாருங்கள், எல்லா காயும் நம்ம எடுத்து வச்சிருக்க காயெல்லாம் பிரட்டி வச்சா அடுப்பு நல்லா சட்டி சூடாக இருந்ததும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். இந்த வெண்கல பாத்திரம் வந்து பிரியாணி கிண்டுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம பிரியாணி பாத்திரத்தில் கிண்டுறதை விட இந்த மாதிரி பித்தளை பாத்திரம், வெண்கல பாத்திரம் இதுகளை கிண்டும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு சோதனைக்குனே பார்த்தீங்கன்னா கரண்ட்டு போய் போய் வந்துச்சு. இப்போ நான் தாளிச்சிக்கிட்டு இருக்கும்போதும் கரண்ட்டு போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்க பொடி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம், கொஞ்சோன்னு வந்து மிளகா பொடி, மல்லிப்பொடி, அந்த சின்ன கிண்ணத்தில் போட்டதை வந்து கொஞ்சம் சிக்கன் பொடி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சிக்கன் பொடி மட்டன் பொடி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கரம் மசாலா பொடி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு வந்து ஒரு தயிர் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரிக்கே ஜூஸியாக வர அளவுக்கு பெரட்டணும். நம்மளுடைய வெஜிடபிள்ஸ் சாதம் அப்படின்றதை மறந்து அது வந்து என்ன மட்டன் போட்டிருக்கோமா சிக்கன் போட்டிருக்கோமான்னு யோசிக்கணும். அந்த அளவுக்கு நம்மளுடைய பிரியாணி வந்து டேஸ்ட்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம அடுப்பை மிதமான சூட்டில் வச்சு நீங்கள் வதக்கும் போது அந்த டேஸ்ட் உங்களுக்கு கொடுத்துரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வீட்டிலேயே அரைச்சது தான். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நீங்கள் வீட்டிலேயே அரைச்சி பழகிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம போட்ட அரிசி நான் வந்து சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து 4 கப்புக்கு நான் வந்து 8 கப்பு தண்ணி ஊற்றுறேன். இது வந்து அரிசி பழைய அரிசி அப்படின்னு சொல்கிறதுனால அதுக்கு தக்கன நான் வந்து அரிசி தண்ணி ஊற்றுவேன். கொஞ்சம் நீங்கள் வாங்கும்போதே கடையில் கேட்டிங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்களே சொல்லுவாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா புது அரிசி பழைய அரிசின்னு. இப்போ புது அரிசி அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி ஒரு அரை கப்பு குறைச்சிக்கோங்க. சீக்கிரமாகவே கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது தம்மில் போட்டுருங்க. பழைய அரிசி அப்படின்னு சொன்னால் சரிக்கு சமமாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு பங்கு, ஒரு பங்கு அரிசினா 2 பங்கு தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா வற்றி வரும்போது நெய் ஊற்றி தம் போடுங்க. இப்போ வந்து கொஞ்சம் உரப்பு கம்மி, உப்பு உரப்பு கம்மியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதையும் சரி பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுருங்க. அதுக்குள்ளே நம்ம சீரக சம்பா அரிசியை கழுவிட்டு வந்துடலாம். அந்த சைடு சால்னா வச்சுக்கிட்டு இருக்கேன். வெஜிடபிள் சால்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சால்னா வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் அந்த சால்னா உங்களுக்கு போடுறேன் நான். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வெஜிடபிள் வாங்கிட்டு வந்ததும் அப்படின்னு சொன்னோம்னா எல்லா காயிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நீங்கள் வந்து வெஜிடபிள் சாதம் வந்து ஃப்ரெஷ்ஷாக செய்யும்போது பிள்ளைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரிக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே காய்ங்க நிறைய சேர்த்துக்கோங்க. சிக்கன் மட்டன் சேர்க்குற அளவுக்கு சரிசமமாக வெஜிடபிள் சேர்த்து பழகிக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து என் பிள்ளைங்களுக்கு நான் வந்து காய் ஒரு நேரம் சேர்த்தேன்னா ஒரு நேரம் மட்டன் சிக்கன் அப்படி சேர்த்து கொண்டு வந்துடுவேன். அதே மாதிரிக்கே தான் நான் வந்து இப்போ என் பிள்ளைங்களையும் அதே மாதிரி தான் பழக்கி கொண்டு வருவேன். நீ அவங்க கல்யாணம் பண்ணி போகும்போது அவங்க எப்படியெல்லாம் வந்து அவங்க சமைக்கணும் அப்படின்றத அவங்க ஓரளவுக்கு நல்லாவே கற்றுக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் உங்கள் அம்மா கிட்டேலாம் எப்படி வந்து சமையல் கற்றுக்கிட்டீங்க, அப்படி இப்போ கற்றுக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை ஆஃபீஸ் போகிறீங்களா, வேலைக்கு போகிறீங்களா, படிக்கிறீங்களா, என்ன செய்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்ன தான் நீங்கள் செஞ்சாலும் நீங்கள் கொஞ்சம் குக்கிங் பழகிக்கோங்க அம்மா கைக்குள்ளே இருந்து. அப்போ தான் வந்து உங்களுக்கு நாளைக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி போகிற இடத்துலையும் நீங்கள் என்ன ஒன்றும் சமையல் கூட உனக்கு தெரியாது அப்படின்னு அவங்க சொல்கிற அளவுக்கு வச்சுக்காதீங்க. இப்போ தான் யூடியூப்பில் வருதுல, நாங்கள் பார்த்தே சமைச்சிருவோம் அப்படின்னு சொல்கிற பிள்ளைகளையும் நான் நிறைய பார்த்துருக்கேன். நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லா கேட்குது. யூடியூப்லாம் நீங்கள் பார்த்து பழகுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25% தான். 75% நீங்கள் எப்படி தான் முட்டி போதுனாலும் உங்கள் அம்மாவோட கைப்பக்குவம் உங்களுக்கு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் அம்மா கைக்குள்ளே இருந்து கற்றுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள், மறுபடியும் கரண்ட் போயிடுச்சு. சாப்பிட்லான்னு உட்காரும்போது கரண்ட் போயிடுச்சு. வெஜிடபிள் பிரியாணி, வெஜிடபிள் சால்னா தான் செஞ்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கா என்னன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் நான் தொடர்ந்து வீடியோ போடுவேன்.
வீட்டில் நான் சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க சும்மா இருக்க வேணாம். நீங்கள் கையில் தொழில் ஏதாச்சும் ஒன்று கற்றுக்கோங்க, டெய்லரிங் கற்றுக்கோங்க, பியூட்டிஷியன் கற்றுக்கோங்க. ஏதாச்சும் ஒரு நிறைய ஆரி ஒர்க் வருது இப்போல்லாம், ஆரி ஒர்க்கு நல்லா ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கு. ஏதோ ஒன்று கற்றுக்கோங்க. நீங்கள் எந்த அடுத்தவங்க கையை எதிர்பார்த்து இருக்கிற யார் கையும் எதிர்பார்க்கறத விட நீங்கள் 4 பேர்த்துக்கு கொடுக்குற நிலைமைக்கு வரணும். அதுதான் வந்து ஒரு பெண்ணோட வெற்றியும். உங்களை நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்தி.